வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபத்து ஓராவது தவணைத் தொகையை விடுவிக்கவுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தேசிய அளவிலான பாத யாத்திரை நடத்தப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் மற்றும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வளர்ந்து வரும் இளம் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபத்து ஓராவது தவணைத் தொகையை விடுவிக்கவுள்ளார். இத்திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள சுமார் ஒன்பது கோடிக்கும் அதிகமான விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் செலுத்தப்பட உள்ளது. மேலும் கோவையில் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை விவசாய மாநாட்டிலும் பிரதமர் கலந்து கொள்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏராளமான விவசாயிகள், வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் இந்த துறையுடன் தொடர்புடைய புதிய கண்டுபிடிப்பாளர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கவிருப்பதாக தெரிவித்துள்ளார். நிலையான, சுற்றுச்சூழலுக்கு உகந்த, ரசாயன பயன்பாடு அல்லாத வேளாண் நடைமுறைகளில் கவனம் செலுத்துவது பாராட்டத்தக்க அம்சம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் வருகையையொட்டி கோவையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக இன்று காலை ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தி செல்லும் பிரதமர் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளவுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் சாய்பாபா நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தையும் திரு நரேந்திர மோடி வெளியிடவுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தேசிய அளவிலான பாத யாத்திரை நடத்தப்பட உள்ளதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இம்மாதம் இருபத்து ஆறாம் தேதி சர்தார் பட்டேலின் பூர்வீக கிராமமான கரம்சதில் தொடங்கும் இந்த பாத யாத்திரை நூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவை கடந்து ஒற்றுமை சிலையை அடுத்த மாதம் ஆறாம் தேதி சென்றடையும் என்றார். சர்தார் நூற்று ஐம்பது என்ற பெயரில் மாவட்ட அளவில் தற்போது நடத்தப்பட்டு வரும் ஒற்றுமை யாத்திரை ஒன்றுபட்ட தேசத்திற்கான முக்கிய அம்சமாக திகழ்வதாக கூறினார். தூய்மை, சுதேசி மற்றும் சுயசார்பை வலியுறுத்தி இதுவரை நடத்தப்பட்ட எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு பாத யாத்திரைகளில் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் பங்கேற்றிருப்பதாகவும் டாக்டர் மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார். இதனிடையே திருச்சி my Bharat Kendra சார்பில் நாளை ஒற்றுமை பேரணி நடைபெறவுள்ளதாக மாவட்ட இளையோர் அலுவலர் திரு பிரவீன் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலுமே வந்து இந்த சர்தார் அட் ஒன் ஃபிஃப்டிங்க ஒற்றுமை அணிவகுப்பு பாத யாத்திரை நடந்துகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் வர இருபதாம் தேதி மார்னிங் நைன் தேர்ட்டி பிளான் பண்ணியிருக்கோம். பாரதிதாசன் யூனிவர்சிட்டி காஜாமலை கேம்பஸில் ஆரம்பித்து சென்ட் ஜேம்ஸ் அகாடமி கிரவுண்ட் அங்கே வரைக்கும் நடத்துகிறோம். நவம்பர் இருபத்தி ஆறுலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் நேஷனல் லெவலில் ஈவெண்ட். நேஷனல் லெவலில் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நடக்குது. சர்தார் வல்லபாய் பட்டேலுக்குள்ள பிறந்த இடத்துல இருந்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி வரைக்கும். ஸோ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே போவாங்க. இங்கே பாத யாத்திரையில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம இங்கேருந்து ஆளை செலக்ட் பண்ணி அங்கே அனுப்பணும்.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவில் கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். தீபத் திருவிழா ஏற்பாடுகள் குறித்து திருவண்ணாமலையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலுவுடன் இணைந்து ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது இயக்கப்பட்டு வரும் பதினாறு ரயில்களுடன் கூடுதலாக பதினாறு சிறப்பு ரயில்கள் இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். தீபத் திருவிழாவை காண சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நகரின் இருபத்து ஆறு இடங்களில் தீபத் திருவிழாவை காண பெரிய திரை அமைக்கப்படுவதுடன் பாதுகாப்பிற்காக தொள்ளாயிரம் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மழைக்காலம் என்பதால் ஐ ஐ டி வல்லுநர்கள் தீபம் ஏற்றப்படும் மலைப்பகுதியின் உறுதித்தன்மையை ஆய்வு செய்த பிறகே பக்தர்கள் மலையில் ஏறி வழிபட அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் திரு சேகர் பாபு தெரிவித்தார். நடப்பு சம்பா பருவத்தில் விவசாயிகளிடமிருந்து தடையின்றி நெல் கொள்முதல் செய்ய ஏதுவாக சாக்கு, தார்ப்பாய் உள்ளிட்ட உபகரணங்களை போதுமான அளவிற்கு இருப்பில் வைத்திருக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார். நெல் கொள்முதல் குறித்து சென்னையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், இந்த ஆண்டு அதிக அளவில் நெல் கொள்முதல் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இதற்காக சுமார் நான்கு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மேற்கூரையிட்ட நவீன சேமிப்பு கிடங்குகளுடன் தற்காலிக திறந்தவெளி கிடங்குகளை அமைப்பதற்கான பணிகளை போர்க்கால அடிப்படையில் அமைக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். விவசாயிகளிடமிருந்து தாமதமின்றி நெல் கொள்முதல் செய்வதுடன் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை உடனுக்குடன் அரவை ஆலைகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சக்கரபாணி தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து.
வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
விவசாயிகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இயற்கை வேளாண்மைக்கு தனிப்பிரிவு, சொட்டு நீர் பாசன முறையை ஊக்குவிக்க தொன்னூறு சதவீத மானியம், ஊராட்சி ஒன்றியந்தோறும் தானிய சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்படும் என்பது உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இது தவிர நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறியுள்ளார். பி எஸ் என் எல் நிறுவனம் தமிழகத்தில் அதன் சேவைகளுக்கான விற்பனை உரிமைக்கான ஏல அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதில் ஆர்வமுள்ள தொழில் முனைவோர் மற்றும் நிறுவனங்கள் அடுத்த மாதம் நான்காம் தேதிக்குள் தங்களது ஏல விண்ணப்பத்தை அதிகாரப்பூர்வ ஒப்பந்த புள்ளி தளங்கள் வாயிலாக சமர்ப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு வட்ட தொலைத்தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்படும் உரிமையாளர்கள் மாநிலத்தின் பதினைந்து இடங்களில் சிம் கார்டு விற்பனை, செல்போன் ரீசார்ஜ், போஸ்ட்பெய்டு மற்றும் டிடிஹெச் சேவைகளுக்கான கட்டணங்களை வசூல் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தொகுதி சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் திரு சி ராமசாமி உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலமானார். அவரது மறைவுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். இருவரிச் செய்திகள். சவுதி பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்புகள் குறித்து பேச்சு நடத்தியுள்ளார். அல்ஃபலா குழுமத்தின் தலைவர் ஜவாத் அகமது சித்திகி சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைநகர் தில்லியில் நிலவும் காற்று மாசு காரணமாக மக்கள் தேவையின்றி வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் சாரண சாரியர் இயக்கத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் மாநில அமைச்சர்கள் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திரு மூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். சேலம் மாநகராட்சி பகுதியில் செயல்படும் நகர்ப்புற சுகாதார மையங்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். எழுபத்து இரண்டாவது கூட்டுறவு வார விழாவை ஒட்டி திருவண்ணாமலையில் பயனாளிகளுக்கு கடன் உதவிகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு வழங்கினார். கடற்படையின் தமிழகம் புதுச்சேரி பிரிவின் சார்பில் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுவோருக்கான ஸ்பார்ஷ் குறைதீர்ப்பு முகாம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு தாட்கோ சார்பில் விமான நிலையத்தில் பணிபுரிவதற்கான பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு பிரகாஷ் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சுரேஷ் தொடங்கி வைத்தார். இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் தொழில்துறை பாதுகாப்பு தலைக்கவசங்கள் குறித்த மானக் மந்தன் கலந்துரையாடல் சென்னையில் நடைபெற்றது.
விளையாட்டுச் செய்தி. வளர்ந்து வரும் இளம் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. தோஹாவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ஓமன் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்தைந்து ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய இந்தியா ஏ அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவரிலேயே நான்கு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நூற்று முப்பத்தி எட்டு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலம் இந்தியா ஏ அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி கோவையில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் இருபத்தி ஓராவது தவணைத் தொகையை விடுவிக்கவுள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்று ஐம்பதாவது பிறந்த நாளையொட்டி தேசிய அளவிலான பாத யாத்திரை நடத்தப்பட உள்ளதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் மற்றும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக மாநில அமைச்சர் திரு சேகர் பாபு தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. வளர்ந்து வரும் இளம் வீரர்களுக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஏ அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஓமன் அணியை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.